கன்னியாகுமரி கடற்கரையில் அலைகளை விட ஆச்சரியம் என்னவென்றால், அங்கே கிடைக்கும் பல வண்ண மணல் துகள்கள்தான். இந்த மணல் அரிசியைப் போலவும் பருப்பைப் போலவும் இருப்பதை பார்த்தால் இது சாதாரண மண் இல்லை என்று தோன்றும். புராணங்களின்படி குமரி அம்மனுக்கும் சுசீந்திரம் தாணுமாலயனுக்கும் சிவன் திருமணம் நடக்க நிச்சயிக்கப்பட்டிருந்தது. சூரியன் உதிப்பதற்குள் திருமணம் நடந்தாக வேண்டும் என்பது விதி. அதனால் நள்ளிரவிலேயே சிவன் அவசரமாக புறப்பட்டு வந்து கொண்டிருந்தார். ஆனால் தேவி கன்னியாகவே இருந்தால்தான் பாணாசுரன் என்ற அரக்கனை அழிக்க முடியும் என்பதால் நாரதர் ஒரு சேவலாக மாறி பொய் கூவினான். விடிந்துவிட்டது என்று தவறாக நினைத்த சிவபெருமான் முகூர்த்த நேரம் முடிந்துவிட்டதாக எண்ணி பாதியிலேயே ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றார். மணமகன் வராததைக் கண்டு கோபத்தின் உச்சிக்கே சென்ற தேவி திருமணத்திற்காக சமைத்து வைத்திருந்த உணவுகளை காலால் எட்டி உதைத்து கடலில் கொட்டினார். அன்று அவர் வீசிய சாதமும் பருப்பும் குங்குமமும் தான் இன்று காலத்தால் இறுகி வண்ண வண்ண கற்களாகவும் மணலாகவும் மாறியுள்ளன. இன்றும் அந்த தேவி நின்ற திருமணத்திற்காக தவக்கோலத்தில் கையில் மாலையோடு கடலை பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்.